ஓம் சாந்தி. நாம் தினமும் ஆதிதேவ் பிரம்மா பாபாவின் சிரேஷ்டமான வாழ்க்கை வரலாற்றை கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். இன்று பாபா என்ன சொல்கிறார் என்று கேட்கலாம். அக்காலத்தில் அர்ப்பணமாகி இருந்த குழந்தைகள் அனைவருக்கும் சிவபாபா இந்த சம்பூர்ண பிரம்மாவின் மூலமாகவே விசேஷ பெயர்களை சூட்டினார். இவ்வாறு புதிய பெயரிடும் வழக்கம் பின்னர் கைவிடப்பட்டது. ஆனாலும் டிரான்ஸ் செய்திகள் மாத்திரம் தொடர்ந்து ஒழுங்காக வந்து கொண்டிருந்தன. இவற்றில் இன்னொரு முக்கிய செய்தி என்ன என்பதை அறிவோம். சூட்சம உலகில் இருந்து அவ்யக்த பாப்தாதாவின் தெய்வீக செய்தி குல்சார் சகோதரி மூலமாக ஜூன் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. இன்று அதிகாலை அமிர்த வேளையில் அதிபிரியமான பாப்தாதாவின் ஆதிக்கத்தில் உள்ள சூட்சம உலகில் நுழைந்ததும் தூரத்தில் இருந்தவாறே ஒரு அதி அற்புதமான காட்சியை நான் கண்டேன். சர்வ சக்திவானாகிய பாபா சக்தி வாய்ந்த சூழ்நிலைக்கிடையே மிக பரவசமாகவும் அழகாகவும் மிக சுறுசுறுப்பான ஈடுபாட்டுடனும் காணப்பட்டார். அங்கிருந்து மெல்ல மேலே அவரை நோக்கி சென்றபோது சரீரமற்ற நிலையை மேலும் மேலும் அனுபவம் செய்தேன். தொடர்ந்து ஆத்மீக போதையும் சக்தியும் நிரம்ப பெற்று தந்தைக்கு நிகரான சிவசக்தியாக அவர் முன்போய் சேர்ந்தேன். எனினும் இந்த சக்தி வாய்ந்த அனுபவம் கொஞ்ச நேரம் மட்டும் இருந்தது. இருந்தாலும் எப்பொழுது இதை பற்றிய எண்ணம் வருகிறதோ அப்பொழுது இதே மாதிரியான ஒரு சக்தி வாய்ந்த அனுபவம் ஏற்படுவதை இன்றும் நான் உணர்கின்றேன். பாபா என்னை பார்த்ததும் புன்முறுவல் செய்தார். இனிமையான குழந்தையே, உனக்கு இத்தகைய சிறிது நேர அனுபவம் கூட அசரீரி நிலையில் இருக்கும் அப்பியாசத்திற்கு பெரிதும் உதவியாக இருக்கும் என்றார். நான் பதிலுக்கு, பாபா, நீங்கள் கூறியது முற்றிலும் சரியானது. உண்மையிலேயே உண்மையிலேயே தான் அடைய வேண்டிய கடைசி லட்சியத்தை அடைந்து விட்டதாகவும் மாஸ்டர் சர்வசக்திவானாகவே ஆகிவிட்டதாகவும் அனுபவம் செய்தேன். வெகு அற்புதம் என்றேன். பாபா மீண்டும் எனது செவிகளில் மெல்ல கூறினார், குழந்தாய், நீ இந்த ஸ்திதியை நாள்தோறும் அடிக்கடி அப்பியாசம் செய்து வர வேண்டும். வெகு விரைவில் இந்த பிரபஞ்சத்தில் அநேக குழப்பங்கள் உண்டாகும். அத்தியாவசிய பண்டங்களின் விலை ஏற்றமும் மனக்குழப்பங்களும் நோயும் மென்மேலும் மனிதர்களை அவதிக்கு உள்ளாக்கும். மக்கள் என்ன செய்வது என்று அறியாது தத்தளிப்பார்கள். அவர்களது ஆசைகள் எல்லாம் மண்ணோடு மண்ணாக போகிறதென்றும் காணல் நீராகி விட்டது என்றும் உணர்வர். அரசியல், மதம், பொருளாதார நிலை தாழ்வடைந்து வாழ்க்கையின் ஒவ்வொரு தேவையும் கை கெட்டாததாகிவிடப் போகிறது. அப்பொழுது மக்களுடைய பீதியை தணிப்பதற்காக இந்த அப்பியாசத்தில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். மேலும் பாபா கூறினார், இதன் பலன் ஒரு மகத்தான புரட்சிகர மாற்றமாக இருக்கும். இதில் உலகமே ஒரேடியாக மாற்றத்திற்கு உள்ளாகும். எப்படி நடக்கும்? இன்று மனிதர்கள் தங்களது உலகாய இச்சைகளை பூர்த்தி செய்வதற்காக மிக மோசமான தரங்கெட்ட பல்வேறு வழிகளை பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். இதற்காக தங்களது ஒழுக்கத்தையும் நேர்மையும் காற்றில் பறக்க விட்டு விட்டார்கள். இப்படிப்பட்ட வழிகளை மேற்கொண்டாலும் இவர்களது பேராசைகள் பூர்த்தி அடையாத நிலையிலேயே இருக்கின்றன மற்றும் ஐம்புலன்களின் இன்ப வேட்கை தணிந்த பாடு இல்லை. இவர்களது நிலை புதைகுழியில் சிக்குண்டு தவிப்போரின் நிலையிலேயே உள்ளது. இவ்வாறு புற இன்பங்களை நாடி தளர்ந்து தோல்வி கண்ட பின் இவர்களது ஆன்மா விழிப்படையும். அதன் பின்னர் இவர்களது முகம் சத்தியத்தின் பக்கமாக திரும்பும். இறைவனை நாட வேண்டும் என்ற விருப்பம் உடனடியாக ஏற்பட்டு விடாது. இதுகாரும் தங்களது இச்சைகளை பூர்த்தி செய்வதற்காக தாங்கள் மேற்கொண்ட வழிகளை தவிர வேறு இன்னும் ஏதாவது உள்ளதா என்று தேடி அலைவர். முடிவில் மன அமைதிக்கும் மகிழ்ச்சிக்கும் ஒரு புது வழி இருக்க வேண்டும் என்பதை பற்றி சிந்திக்கத் தொடங்குவர். பின்னர் ஆகா, கடவுள் ஒருவரே நிம்மதியை அளிக்கக்கூடியவர் என்று நம்பிக்கையோடு இறைவனை நாடுவர். இதுவே இந்த திருப்பமாகும். உலகளவில் ஆட்கொண்டிருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண்டு காணுவதற்கான ஒரே வழியும் ஒரே துணையும் இறைவனே என்ற உறுதியான நம்பிக்கையும், மறுபக்கம் தங்களது வீண் ஆசைகளும் பிறவற்றின் மீது வைத்திருந்த நம்பிக்கைகள் முடிவதும் வலுவடைந்து உலக முழுமையும் இவ்வுணர்வு சூறாவளியாக பரவும். இந்த ஒரு வலுவான உணர்வு மற்ற யாவற்றையும் வெற்றி கொள்ளும் சக்தியாக மேலோங்கி நிற்கும். சென்டின் நறுமணம் வெகு விரைவில் வாயு மண்டலத்தில் பரவுவதைப் போல எல்லோருடைய கவனமும் ஒரு முகமாக இறைவனை நோக்கி திரும்பும். இவ்வாறாக எல்லா ஆத்மாக்களையும் பிடித்திருந்த அழுக்காறுகள் விலகும். இறைவனிடம் அன்பும் மரியாதையும் பெருகும். இந்த நேரமே குழந்தைகளாகிய நீங்கள் ஆன்மீக ஞான விதைகளை தூவுவதற்கு ஏற்ற நேரமாகும். அப்பொழுது மக்கள் அனைவரும் மிக அன்போடும் ஈடுபாட்டோடும் ஏற்றுக்கொண்டு உடனடி பலனை பரமாத்மாவிடமிருந்து உங்கள் மூலமாக அடைய பெறுவர். இந்த நேரத்தை பயன்படுத்துவதற்காகவே நீங்கள் தந்தையைப் போல் மாஸ்டர் சர்வசக்திவான் நிலையை அடைய வேண்டும். இதன் மூலமே மக்கள் அடைய பெற்ற புதிய நம்பிக்கையின் ஆதாரத்தில் ஆசீர்வதிக்கப்படுவர். இதை அறிந்தவுடனேயே பாபா ஆழ்ந்த மௌனமாகிவிட்டார். இந்த செய்திகளையெல்லாம் பாபா வந்து கூறிவிட்டு ஆழ்ந்த மௌனமாகிவிட்டார். சிறிது நேரம் கழித்து பாபா, நீங்கள் வேறெங்காவது சென்றிருந்தீர்களா என கேட்டதற்கு ஆம் என்று பதிலளித்தார். பாபாவின் இந்த இடைக்கால மௌனத்திற்கு காரணம் பாபா ஒரு கணம் குழந்தைகளுடைய இன்றைய நிலையையும் சம்பூர்ண நிலையையும் பற்றி சிந்தித்தார். இன்னும் பல குழந்தைகள் சீசா விளையாட்டைப் போல கவனமாகவும் கவனக்குறைவாகவும் நடந்து கொள்கிறார்கள் என்றார். பாபா கடைசியாக குழந்தைகளுக்கு ஒரு செய்தி அனுப்பினார். இந்த மகா யஜ்யத்தின் மூலமாக பாபாவின் மகிமையை உலகின் முன் வெளிப்படுத்த வேண்டும் என்னும் உன்னத நோக்கத்தில் சம்பூர்ணம் அடைவதற்காக குழந்தைகள் எடுத்துக்கொள்ளும் முயற்சியோடு மலரவிருக்கும் புதுயுகத்தை மனதில் வைத்து உலக சூழ்நிலைகளையும் வாயு மண்டலத்தையும் பரிவர்த்தனை செய்ய வேண்டும். தற்போது மிக உற்சாகத்தோடு குழந்தைகள் செய்து வரும் சேவையை பற்றி பாப்தாதாவுக்கு மிக்க மகிழ்ச்சியே. இது வருங்காலத்திலும் நிரந்தரமாக மகிழ்ச்சி மற்றும் அதிர்ஷ்டம் என்னும் பொக்கிஷத்தை உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் தொடர்ந்து வழங்குவதாக விளங்கட்டும். யோக அக்னி. ஆழ்ந்த யோக நிலை பயிற்சி செய்து கொண்டிருந்த போது அனைவருக்கும் பழங்கள்தான் உணவு. இப்பயிற்சியானது அதிகாலை மூணு மணியிலிருந்து இரவு பத்தரை மணி வரை தொடர்ந்தது. அனுதினமும் காலை ஆறு மணிக்கு சிவபாபா பரந்தாமத்திலிருந்து இறங்கி வந்து பிரம்மாவின் கமலவாய் மூலமாக குழந்தைகளுக்கு அத்தியாவசியமான ஞான முரளி அளித்து வந்தார். இந்த முரளியின் ஆதாரத்தில் குழந்தைகள் மனன சிந்தனையில் ஈடுபடுவதுடன் ஈடுபடுவதுடன் மூலமாக ஒவ்வொரு நாளும் கழிந்தது. இது பட்டி என்று அழைக்கப்பட்டது. அதாவது புத்தியை ஒருமுகப்படுத்தி சாதனை செய்தல். உதாரணமாக பச்சை மண் செங்கல் சூளையில் புடமாக வைக்கப்படுவதால் சூட்டடைந்து வலுவடைவதைப் போலவும், பொன் ஆபரணங்கள் செய்யும் முன்னர் தங்கம் தீயில் புடம் போட்டு சுத்தப்படுத்துவதைப் போலவும், இரும்பை தேவையான கருவிகளாக உருவாக்குவதற்காக உலையில் பழுக்க காய்ச்சி பதமானவுடன் சம்மட்டியால் அடித்து தயார் செய்வதைப் போலவும், யோகி குழந்தைகள் தங்களுடைய மன அழுக்கையும் கடுமையான சுபாவங்களையும் யோகம் எனும் அக்கினியில் பொசுக்கி பஸ்பம் செய்து கொண்டிருந்தனர். இத்தகைய விடாமுயற்சியும் பாபாவின் நினைவும் உடல் பற்றை அகற்றியதோடு அதன் அபிமானத்திலிருந்தும் விடுபட செய்தது. இதனால் தாங்கள் காற்றை விட லேசாக இருப்பதாகவும் தேவதூதர்களைப் போல ஆகிவிட்டதாகவும் சாந்தியின் மகத்தான சக்தியை அடைய பெற்றதாகவும் அனுபவம் செய்தனர். கர்ம யோகம். குழந்தைகள் இறைஞானத்தின் அதிக ஆழமான உண்மைகளை புரிந்து கொண்டு தெய்வீக குணங்களை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருந்ததால் பல சோதனைகளில் வெற்றி கண்டு தங்களுடைய மேலான ஆன்மீக தந்தைக்கு சமமாக மற்றும் அடைந்து கொண்டே வந்தனர்.
தாங்கள் கவனத்தோடு கடைபிடித்து வந்த ஒழுங்குமுறைகளும் இவர்களின் ஆன்மீக பலத்தை அதிகரித்து வந்தது. அக்காலத்தில் இவர்களது தினசரி வாழ்க்கை எவ்வாறு அமைக்கப்பட்டிருந்தது என்றால், ஒவ்வொரு நாளும் அதிகாலை தூக்கத்திலிருந்து எழுப்புவதற்காக ஓ என் பிரியதர்ஷினிகளே விழித்தெழுங்கள் என்ற பாட்டு ஒலிக்கும். இதை கேட்டு படுக்கையிலிருந்து எழுந்திருக்கும் போதே இவர்களது முதல் எண்ணம் இறைவனை பற்றியதாக இருக்கும். அடுத்த நினைவு, நான் இந்த தூக்கத்திலிருந்து மட்டும் எழுந்திருக்கவில்லை, மாறாக எனது அஞ்ஞான உறக்க உறக்கத்திலிருந்தே விழிப்படைந்து விட்டேன் என்பதாகும். தொடர்ந்து அங்கு அமர்ந்தவாறே சில நிமிடம் தியானம், பின்னர் சிறிது உடற்பயிற்சி, காலை கடன் முடித்து ஐந்தரை மணிக்கு ஞான வகுப்பில் அமர வேண்டும். வகுப்பு முடிந்தவுடன் காலை உணர்வு, பின்னர் அவரவருக்கென விதிக்கப்பட்ட காரியங்களில் ஈடுபடுவது, அதாவது துணி துவைப்பது, சமையல், கார் ரிப்பேர், தச்சு வேலை, காரியாலய சம்பந்தப்பட்ட அலுவலர்கள், அச்சு கோர்ப்பது, தட்டெழுத்து, பைண்டிங், கையெழுத்து பிரதிகள் தயாரிப்பது, புத்தகங்கள் பல பிரமுகர்களுக்கு அனுப்புவது போன்ற எல்லாவற்றையும் குழந்தைகள் ஈடுபாட்டோடும் தீவிரமாகவும் செய்து வந்தனர். பொழுது கழிவதே தெரியாமல் சீக்கிரமாகவே இரவு உணவு வேளை வந்துவிட்டது போல உணரும் அளவுக்கு களைப்பே தெரியாமல் இருந்தனர். ஆழ்ந்த அமைதி நிலவும் சூழ்நிலையில் இரவு உணவு அருந்திய பின் பாபா மம்மா முன்னிலையில் அன்றைய முழு நாளும் தங்கள் தங்களுடைய ஆன்மீக ரீதியான சூட்சம வெற்றி தோல்விகளை பற்றி மனம் திறந்து சொல்லிய பின் ஆலோசனைகளையும் பெற்று தமது அறைகளுக்கு செல்வர். சிறிது தியானத்திற்கு பின் அமைதியான தூக்கம். மீண்டும் பிரம்மா பாபாவின் வாழ்க்கை சரித்திரத்தை நாளை பார்க்கலாம். அச்சா, ஓம் சாந்தி.